வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள், ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். புண்ணியம். அழுதவனை சிரிக்க வைத்துப்பார் புண்ணியம். அடிமையை சிந்திக்க வைத்துப்பார் புண்ணியம். அன்பை மிதைத்துப்பார் புண்ணியம். அனாதையை வாழவை புண்ணியம். அன்னையை குளிரவை புண்ணியம். அப்பனை தலை நிமிரவை புண்ணியம். அண்ணனுக்கு பங்குவை புண்ணியம். அக்கா தங்கைக்கு சீர் செய் புண்ணியம். அன்னதானம் பண்ணிவை புண்ணியம். அடுத்தவன் பசியை தீர்த்துவை புண்ணியம். அறத்தைச் செய்துவை புண்ணியம். அன்பானவர்களை சேர்த்துவை புண்ணியம். அர்த்தத்தோடு உறவுவை புண்ணியம். அகிலத்தை நினைக்கவை புண்ணியம். நன்றி, வணக்கம்.